Hi friends, welcome to my channel. இன்றைக்கி எங்கள் வீட்டில் சிம்பிள் சாப்பாடு தான். கீரை கடைசலும் அதுக்கப்புறம் முட்டை அவிச்ச முட்டை, அதுக்கப்புறம் வடகம் பொரிக்க போகிறேன். இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் காலையில் சாப்பாடுங்க. வேறு ஒன்றும் வைக்கலை. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சிம்பிள். நான் காலையிலைக்கும் மத்தியானத்துக்கும் சாப்பாடே செஞ்சிருவேன். நைட்டுக்கு மட்டும்தான் டிஃபன் எங்கள் வீட்டில். உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு சொல்லுங்கள். இப்போ கீரைக்கு வந்து பருப்பு, துவரம் பருப்பு, பாசிப்பருப்பு, கீரை, வெள்ளைப்பூடு எல்லாமே போட்டு விசில் வச்சாச்சு குக்கரில். மேக்ஸிமம் கீரையை வந்து குக்கரில் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, அதில் உள்ள சத்தெல்லாம் போயிடும் சொல்லுவாங்க. அப்புறம் அவசரத்துக்கு என்ன செய்ய அப்படின்ட்டு குக்கர்லேயே வச்சாச்சு. இப்போ தாளிசம் பண்ணி கீரையை கடைஞ்சி அந்த தாளிசம் பண்ணுறதை ஊற்றிடுவோம். கீரை கடைச்ச கடைஞ்சி எடுத்தாச்சு. இப்போ வடகத்தை பொரித்து எடுத்துருவோங்க. அப்பளத்தோட கீரைக்கு வடக அப்பளம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அரைக்கீரை கடையில் தான் இன்றைக்கி எங்கள் வீட்டில். உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், கீரையை கடைஞ்சி வேறு பாத்திரத்துக்கு ஊற்றியாச்சு. அவிச்ச முட்டை இருக்குது, நேற்று வச்ச ரசம் இருக்குது, அதுக்கப்புறம் அப்பளம் இருக்குது. அவ்வளோதான். அடுத்து பாத்திரமெல்லாம் கழுவி சிங்கு தொட்டியெல்லாம் கழுவி விட்டாச்சு. பாத்திரம் கழுவுற வேலையும் முடிஞ்சிச்சு. அடுத்து வாஷிங் மிஷினில் துணியெல்லாம் போட்டு ஒரு ரெண்டு ப்ளவுஸ் தைக்க வேண்டியது இருக்குது, போய் தைப்போம். ஒரு நாளைக்கு சுறுசுறுப்பாக வேலை ஓடும், ஒரு நாளைக்கு அப்படியேவும் சோம்பேறித்தனமாக உட்காந்துருவேன். நான் பத்து ரூபா ஏரியல் லிக்விடு தான் வாங்கி ஊற்றுவேன். ஏன்னா டப்பா வாங்கி ஊற்றுனா அளவு தெரிய மாட்டேங்கி. வாங்க மிஷினில் தைக்க உட்காந்துருச்சு. இன்றைக்கி ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது தான் வந்திருக்கு. சாரிக்கு உள்ளது மொதல் ப்ளவுஸை வெட்டிட்டாங்க. இப்போ மறுபடியும் சேரீ காணலன்னு முந்தி அடித்ததை கட் பண்ணிவிட்டு நம்ம கைலிக்கு ஓரம் தைக்கிற மாதிரி மடித்து அடிக்கணும். இப்போ சேரீ கிளாத்தையும் சட்டை கிளாத்தையும் ஒன்று போல் வெட்டி எடுத்துருவோம். இப்போ கா இன்ச்சு வித்தியாசத்தில் சேலை கிளாத் வந்து கீழேயும் ச சட்டை வந்து கொஞ்சம் மேலேயும் இருக்கிற மாதிரி ஒரு கா இன்ச்சு கூட்டி குறைச்சி வச்சு ஸ்ட்ரெயிட்டாக தையல் போட்டு எடுத்துக்கோங்க. திடீர்னு ப்ளவுஸை கட் பண்ணுன்னு சொல்லுவாங்க. திடீர்னு ப்ளவுஸு இல்லை, எனக்கு சாரீ காணலை, க இது வந்து உங்களுக்கு சேரீ காணலை, எனக்கு மறுபடியும் மூட்டி அடித்து கொடுங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த மூட்டி அடிக்கிறதுக்கு காசு கேட்டால் இப்போ தானப்பா முந்தி அடிக்கிறதுக்கு காசு கொடுத்தேன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு இப்படிலாம் நடந்திருக்கான்னு சொல்லுங்கள். நம்ம எப்படியுமே ரெண்டு வேளை தான் நமக்கு அது ஆகும். இது வந்து டபுள் வேலையாயிரும் உங்களுக்கு. இங்கிட்டு கைலி மாதிரி மூட்டி அடிக்கணும். கைலி மூட்டி அடிக்கவே உங்களுக்கு இருபத்தஞ்சி ரூபா வருது. அதே மாதிரி ஒரு சைடு கைலி மூட்டி அடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு சைடு உள்ளதை நம்ம முந்தி அடிக்கணும். அந்த அந்த முப்பத்தஞ்சு ரூபா ஆயிரும். ஆனால் கேட்டால் அவங்க வந்து நான் நீ தான்யா தைச்சி கொடுத்த, இதை கொஞ்சம் குறைக்கலாம்ல, உங்ககிட்ட தானே காசு கொடுத்து தைச்சிட்டு போனேன், அந்த பழசை தான் பேசுவாங்களே வரிசையாக. நம்ம புதுசாக தைக்கிறதுக்கு அவங்க காசு கொடுக்க மாட்டாங்க. உங்களுக்கு இதே மாதிரி அனுபவம் இருக்கான்னு சொல்லுங்கள். பாருங்கள், இப்போ இந்த சேரீயை நம்ம அழகாக மூட்டி அடித்தாச்சு. கைலிக்கு ஓரம் தைக்கிற மாதிரி பிசுறே தெரியாதுங்க. அந்த கால் இஞ்சி நீட்டி விட்டதை மறுபடியும் மடித்து நெட்டுக்க வச்சு நம்ம தையல் போட்டுறணும், அவ்வளோதான். இப்போ இந்த சைடும் முந்தி அடித்து எடுத்துருவோம். அந்த சேரீ முடிஞ்சிருச்சு. இப்போ லைனிங் ப்ளவுஸ் வந்து ஒரு பட்டு சேரீ தான். ஆனால் மாடல் எதுவுமே வேண்டான்ட்டாங்க. ப்ளெயினாக தான் தைக்க போகிறேன். லேஸ் கூ லேஸ் கூட வேண்டான்ட்டாங்க. இப்போ கைக்கு ஃபுல்லாக அந்த பார்டர் இருக்குது, கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இப்படி லைனிங் கிளாத்லாம் நமக்கு தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பின்னாடி முதுகுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. அந்த மூ அந்த முதுகு பார்டர் வந்து பின்னாடிக்கு வைக்க சொல்லிட்டாங்க. அதனால் இந்த ப்ளவுஸ்க்கு நம்ம வச்சுருவோம். இப்போ கை ஜாயின் பண்ணிவிட்டு பின்னாடி பேக் சைடும் கட் பண்ணிடுவோம். கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இப்போ கைக்கு வந்து இதை வந்து நம்ம வந்து அமுக்கு தையல் போடாமல் எப்படி கை வந்து எம்மிங் பண்ணுற மாதிரி தைக்கலான்னு பார்ப்போம் லைனிங் ப்ளவுஸில். இப்போ கிராஸை போட்டு கிராஸாக வெட்டிடுவோம். கிராஸும் ஒரு சில பேர் வந்து என்கிட்ட கொடுக்குறவங்களே என்ன கேட்பாங்கன்னா, அக்கா ஒரு டவுட்டு தைக்கிறவங்க கேட்குறவங்க இது வந்து எப்படின்னு தெரியணும்னா, கிராஸ் கட்டிங் உள்ளே வந்து நம்ம கிராஸ் கட்டிங்காக போட்டுக்கிடுவோம், ஆனால் சேரீ துணி வந்து நேர் கட்டிங் போட்டால் நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்காங்க. அது வந்து உண்மைக்கே நல்லா இருக்காதுங்க. நீங்கள் லைனிங் கிளாத்தும் கிராஸ் கட்டிங்கில் தான் போடணும். மெயின் கிளாத்தும் கிராஸ் கட்டிங்கில் போட்டால் தான் உங்களுக்கு கிராஸ் வந்து அழகாக அமையும். ஒரு சில பேர் வந்து என்ன செய்கிறாங்கன்னா, மெயின் கிளாத்தை வந்து நேர் கட்டிங்காகவும் கிராஸ் கட்டிங் கிராஸை வந்து கிராஸ் கட்டிங் வந்து லைனிங் கிளாத்துலேயும் போட்டு நம்ம வெட்டிடுறாங்க. அது எப்படினாலும் உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக அமையாது.
நீங்கள் மெயின் கிளாத்து நேர் கட்டிங் போட்டிங்கன்னா அதே கிராஸும் வந்து உங்களுக்கு லைனிங்கும் நேர் கட்டிங்கே போட்டுருங்க. ரெண்டு கிளாத்தையும் ஒரே சைஸாகவே போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு தையல் வந்து நல்லாயிருக்கும். இப்போ லைனிங்கெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ பாருங்கள், கைக்கு வந்து ரெண்டு கையும் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. மாற்றி எடுத்து வச்சுட்டு ஸ்ட்ரெயிட்டாக லைன் போட்டு லைன் தையல் போட்டு எடுத்துக்கோங்க. காஞ்சி அளவு நம்ம தையல் போடுவோம் தெரியுமா, அதே மாதிரி தையல் போட்டு எடுத்துக்கோங்க. போட்டு எடுத்துட்டு அங்கிட்டும் இங்கிட்டும் வந்து உங்களுக்கு மெயின் கிளாத்தையும் லைனிங் கிளாத்தையும் விரித்து விட்டு அமுகு தையல் மட்டும் போடுங்க. அமுகு தையல் மட்டும் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு லைனிங் கிளாத் வந்து எம்மிங் பண்ணுற இதாக தான் இருக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு அந்த பர்ஃபெக்டில் நல்லா லுக்காக இருக்கும். நீங்கள் மறுபடியும் மேலே வந்து மெயின் கிளாத்தையும் இதையும் போட்டு அமுகு தையல் எக்காரணத்தையும் கொண்டும் போடாதீங்க. போடாமல் இப்படி தைச்சிங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து கை பார்க்க நீட்டாக இருக்கும். இப்போ மேலே ஃபுல்லாக சுற்றி தையல் போட்டு எக்ஸ்ட்ரா பிசுரெல்லாம் நம்ம கட் பண்ணி விட்ருவோம். உங்களுக்கு தையலில் ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ ரெண்டாவது கையும் தைச்சி அதே மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக ஒரு தையலை போட்டு அதுக்கப்புறம் ரெண்டு கிளாத்தையும் விரித்து விட்டு தையல் போடுங்க. இப்போ இதே மாதிரி இதுலேயும் ஓரத்தெல்லாம் தையல் போட்டு பார்த்திங்களா, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இப்போ கொஞ்சம் க்ளோஸ் க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் பாருங்கள். பார்த்திங்களா எவ்வளோ நீட்டாக அழகாக அந்த அமுக்கு தையல் வந்து ஒரு சைடு மட்டும் போட்டு எடுத்துக்கிட்டால் கையோடைய ஃபினிஷிங் இப்படி தாங்க இருக்கும்.